வணக்கம். கணநாதனின் பாதம் தொட்டு Srisanthasoorupinee காணொலிக்குள் என் உடன்பிறப்புகள் அனைத்தையும் சுவாமிகளுக்கு நெய்வேத்தியம் செய்யும் முறையையும் என்னென்ன நெய்வேத்தியம் செய்யலாம் அப்படிங்கிற விவரத்தையும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக என் உடன்பிறப்புகள் அனைவரையும் இந்த காணொலிக்குள்ளே அழைத்து செல்கிறேன். உங்கள் விருப்பங்களை தெரியப்படுத்துங்க. உங்களை என்னோட உடன்பிறப்பாக ஏற்றிட்டு உங்களோட ஆதரவை எனக்கு என்றென்றும் கொடுங்க. மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து இந்த காணொலியை முழுமையாக பயன்பெறதுக்கு எல்லாரும் என்னோட வாங்க, காணொலிக்குள்ளே போவோம். சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்யும் முறை, அதாவது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெய்வமும் நம்மளோடையே தான் வாசம் செஞ்சிட்ருக்காங்க. அந்த தெய்வங்கள் அனைத்தையும் நம்ம உறவுக்காரங்களா, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களா அப்படி நினச்சிக்கிட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கணும். ஃபஸ்ட்டு நெய்வேத்தியத்தில் முதல்ல இருக்கிறதே நம்மளோட அன்பு. நம்மளோட அன்பும் ஆத்மார்த்தமான பக்தியையும் இறைவனிடம் சமர்ப்பணம் பண்ணுறப்போ அவர் பார்த்திங்கன்னா ஒரு இலை, ஒரு பச்சிலை, ஒரு துளி நீர், ஒரு பச்சிலை, ஒரு துளி நீர், உன்னால் எத்தனை கோடி செய்ய முடியுமோ அத்தனை கோடி நீ செய்ய அப்படின்னு கேட்குறவங்க மனுஷங்க. என்னிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்க மாட்டேன், உன்னிட்ட இருந்து நான் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டேன், உன்னோட உண்மையான பக்தியும் உளமார்ந்த அன்பும் ஆத்மார்த்தமான தூய்மையான இதயமும் எனக்கு நீ சமர்ப்பணம் பண்ணு. ஒரே ஒரு இலையை வச்சு அதில் ஒரு துளி நீர் விட்டு எனக்கு நெய்வேத்தியம் பண்ணு, அதை நான் மனம் வந்து ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் தெய்வங்கள். அந்த தெய்வங்களுக்கு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி சந்தோஷப்படுறோம். அவங்க அதை மனமாற ஏற்றுக்கிட்டு வயிறார உண்டு நம்ம குடும்பம் நலமோடு வாழ மனசார வாழ்த்துவாங்கங்கிறதுல சிறிதளவு கூட நமக்கு ஐயம் வேண்டாம். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு முறையான நெய்வேத்தியங்கள் இருக்குது. நம்மளுக்கு அதெல்லாம் அறிஞ்சு செய்கிற அளவுக்கு பல சிலருக்கு வசதி இருக்காது, அதற்கான நேரங்கள் இருக்காது. ஆனால் இறைவனை வணங்குறதுக்கு நம்ம நேரம் ஒதுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இறைவன் தான் நம்மளோடையே பயணிச்சிட்டு இருக்காரே. அதனால் நம்மளோட நேரத்தோடையே அவருக்கும் சேர்ந்து நெய்வேத்தியம் பண்ணி அவரையும் வணங்கி அவரோட ஆசீர்வாதத்தை நம்ம பரிபூர்ணமாக பெறலாம். சர்க்கரை பொங்கல், பொங்கல்லையே பல வகை இருக்குது. சர்க்கரை பொங்கல், பால் பொங்கல், கல்கண்டு பொங்கல், வெள்ளை பொங்கல், திணை பொங்கல் அப்படின்னு நிறைய வகைகள் பொங்கல் இருக்குது. இதில் உருண்டை வெல்லமும் பச்சரிசியும் நெய்யும் சேர்த்து பண்ணக்கூடிய சர்க்கரை பொங்கல் வந்து அம்பாளுக்கு மிகுந்த பிடித்தமான நெய்வேத்தியமாகும். இந்த நெய்வேத்தியத்தை நம்ம வெள்ளி செவ்வாய் அம்பாளுக்கு சமர்ப்பிக்கிறப்போ அவர் ரொம்ப மனசு குளிருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கூழ், கம்பங்கூழ், கேப்பக்கூழ், அதை நம்ம உடனேக்குடனே செஞ்சு அதையும் நல்ல ஒரு நிற சொம்பில் கலக்கி அம்பாள்கிட்ட வைக்கிறப்போ அவள் அதை உண்டு பசியாறி எப்படி வயிறு குளிருதோ அது போல் நம்ம வாழ்க்கையும் குளிர்ந்துருக்கும். துள்ளு மாவு, சர்க்கரை பொங்கல் வைக்க முடியலங்க, எங்களால் கூழ் செய்ய முடியலங்க, ஆஃபீஸ் அலுவலகம் போக நேரம் ஆயிடுச்சுங்க, காலையில் பூஜைக்கு போ செய்யணுங்க, நெய்வேத்தியம் பண்ணணுங்க, என்னங்க பண்ணுறது? ஒரு பிடி பச்சரிசி எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு அதை நல்லா கழுவிட்டு மிக்சியில் போட்டு அடித்து அதில் ஒரு ஏலக்காய் போட்டு நாலு வேப்பிலை, தாயார் வாசம் செய்யக்கூடிய வேப்பிலை அதில் போட்டு அம்பாள்கிட்ட சமர்ப்பிங்க. துள்ளு மாவு அவளுக்கு விரத நாட்கள்லேயும் சரி, சாதாரண நாட்கள்லேயும் சரி, எல்லா நாட்கள்லேயும் சிறந்த உணவாக அவள் அருந்தக்கூடியது துள்ளு மாவு. பானகம், அந்த துள்ளு மாவு செய்கிறப்பயே ஒரு டம்ளரில் கொஞ்சம் புளி ஊற போட்டு அதில் ஒரு வெல்லத்தை போட்டு நல்லா கரைச்சி ரெண்டு ஏலக்காய் போட்டு நம்மள்ட்ட எப்போவுமே காஞ்ச வேப்பம் பூக்களை டப்பாவில் சேகரித்து வச்சுக்கிட்டோம்னா இந்த பானகம் செய்கிறப்போ அதில் ரெண்டு வேப்பம்பூவும் வேப்பிலையும் போட்டு அம்பாள்கிட்ட வைங்க. ஏன் கேட்குறீங்க? எப்படி தேவாமிர்தத்தை விட அதிக சுவையும் அதிக மணமும் அதை அவளுக்கு நைவேத்தியம் பண்ணி நீர் விளாவிட்டு அந்த உணவை எடுத்து, அதாவது துள்ளு மாவையும் பானக்கத்தையும் எடுத்து நம்ம குடிக்கிறப்போ உடலில் இருக்க அத்தனை நோய்களும் தீர்ந்து அவ்வளோ ஒரு ஆரோக்கியத்தோட அந்த நாள் எல்லா நாளை விட மகிழ்ச்சியான நாளாக நமக்கு நிச்சயம் அமையும். வாழைப்பழம், கற்கண்டு, தேன் இது மூணையும் ஒரு பாத்திரத்துலையோ இல்லை ஒரு அழகான சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுற தட்டுலேயோ வாழைப்பழத்தை கட் பண்ணி அதில் கற்கண்டை போட்டு தேன் ஊற்றி அதை நைவேத்தியம் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு சமைக்க நேரம் இல்லை, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சுண்டல் இது மாதிரி செய்ய நேரம் இல்லைன்னா இது செஞ்சிங்கன்னா இது பெருமாளுக்கு, சிவனுக்கு, இவங்களுக்கெல்லாம், கணநாதனுக்கு, முருகனுக்கு எல்லாருக்குமே தேன், கல்கண்டு, வாழை ஏற்றுக்கக்கூடிய விஷயம். வாழையடி வாழையாக நம்ம வாழ்கிறதுக்கும் கல்கண்டு போல் நல்லா வெள்ளை மனதோட கரைஞ்சு போக விஷயமாகவும், தேன் போல் ஆயுள் விருத்தி பெற்று நல்லதொரு வாழ்க்கை வாழ்வதற்காகவும் இது மூணையும் கலந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். இப்படி நீங்கள் எல்லாமே செய்கிறேன், தனியாக அவங்களுக்கு நாங்கள் செஞ்சிட்ருக்கோம், இன்றைக்கி பார்த்திங்கன்னா சுவாமிக்கு எங்களால் எதுவும் செய்ய முடியல, என்ன பண்ணுறது, ஆனால் மணி ஆயிடுச்சே, எனக்கு சாம்பார் சாதம் செஞ்சேன், அவ்வளோதான் செஞ்சேன், வேறு ஒன்றும் செய்யலை, தப்பே இல்லை. ஏன்னா இறைவன் வந்து நம்மளோடையே இருக்கார், நம்ம குடும்பத்தில் அவர் தான் இருக்கார், அவர் தான் தலைவர். அப்படி இருக்கிறப்போ நம்ம வீட்டில் சுத்தமாக சமைக்கிற எந்த உணவாக இருந்தாலும் சரி, அந்த உணவில் ஒரு துளி நெய் விட்டுடுங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க. வெள்ளை சாதமாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு துளி நெய் விடுங்க. ஏன்னா நெய்யுங்கிறது அன்ன சுத்தி. நம்ம மனசுக்குள்ளேயோ அகத்திலேயோ புறத்துலேயோ ஏதோ தேவையில்லாத சிந்தனைகளோடையோ இல்லை தேவையில்லாத ஏதாவது எச்சல் பட்ட தண்ணி ஏதோ ஒன்று எடுத்து நம்ம சமைச்சிருந்தாலும் அந்த நெய்யை ஊற்றுறப்போ அதை அன்ன சுத்தியாக்கி இறைவனுக்கான பிரசாதமாக அந்த நெய் வந்து பசு நெய் அது வந்து மாற்றிடும். அதனால் அதில் ஒரு துளி நெய் விட்டு அதை கொண்டு சுவாமிகிட்ட வைங்க. சுவாமிகிட்ட வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்ருங்க.
இவ்வளவும் இப்போ இதெல்லாம் வந்து நம்ம சமைச்சு சுவாமிக்கு வைக்கிறது. இதை விட சமைக்க முடியாத காலகட்டத்தில், பெண்களாகிய நம்மளால் சமைக்க முடியாத காலகட்டத்தில் நம்ம வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, நம்ம கணவர் இருப்பாங்க, மற்ற நம்ம மாமியார் உறவினர்கள் எல்லாரும் இருப்பாங்க. அப்போ நம்ம சமைக்க முடியாத காலகட்டத்தில் அந்த மாதிரி கால நேரங்களில் என்ன பண்ணணும்னா, இரவு நேரத்திலேயே சுவாமிக்கு தேவையான பழங்களெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு காலையில் ஒரு சில வீட்டில் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுவாங்க, ஒரு சிலர் எந்திரிச்சு ஆஃபீஸ் போகிறப்ப, இல்லை ஒரு சிலர் குழந்தைங்கள்லாம் பள்ளிக்கு அனுப்பிச்சிட்டு பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் அந்த பூஜை பண்ண நேரத்தில் எல்லா பழங்களையும் அப்படி ஒரு தட்டில் வச்சு அதில் ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு வச்சு நம்மளால் செய்ய முடியாத நேரத்தில் குழந்தைங்க கையில் கொடுத்து சுவாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அது மிகுந்த சிறந்த நெய்வேத்தியமாக கருதப்படும். ஏன்னா இயற்கையாக விளையிறத ஆண்டவனுக்கு சமர்ப்பணம் பண்ணுறப்போ இன்னும் அது சிறப்பான நெய்வேத்தியமாக அமையும். காலையில் தூங்கி எழுந்திருக்கிறோம், காலையில் தூங்கி எழுந்திரிக்கிறோம், நம்ம காலை கடனை முடிக்க போகிறோம், முடிச்சிட்டோம், வாசல் தெளிச்சிட்டோம், கோலம் போட்டுட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். இப்போ சுவாமி கும்பிட போகிறோம். அஞ்சு மணிக்கெல்லாம் வெளியே போகிறோம். அஞ்சு மணிக்கு இன்னொரு கோயிலுக்கு நம்ம போகிறோம்னு நினச்சிக்கோங்க. கோயிலுக்கு வெளியே போகிறோம் வெளியே போகிறோம் இல்லை நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் இருக்குது, அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். டக்குன்னு சுவாமிக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணணும். என்ன பண்ணணும்? ஒன்றுமே செய்யாதீங்க. ஒரு நிற சொம்பில் தண்ணி எடுத்து வச்சிருங்க. எப்போவும் சாமிக்கு பக்கத்தில் ஒரு தேன் பாட்டில் வச்சிடுங்க. அந்த தேன் பாட்டிலில் ஒரு சொட்டு தேன் எடுத்து, இறைவா, அம்மா தாயே மகமாயி, அப்பா கணேசா, முருகா, சண்முகா, நாராயணா, இந்த தேன் உன் வாயில் நான் எப்படி ஊட்டுறேனோ அதுபோல் என்னாலும் என்னா என் வாழ்க்கையும் சரி, என்னை சுற்றி இருக்கவங்க வாழ்க்கையும் சரி, இனிப்பு கலந்த சந்தோஷமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்கு அந்த ஒரு சொட்டு தேனை நெய்வேத்தியம் பண்ணிடுங்க. சரிங்களா? இது தவிர்க்க முடியாத நேரங்களில் செய்ய வேண்டியது. ஆனால் தினமும் சாமிக்கிட்ட நிற சொம்பு ஒரு சொம்பு தண்ணி எப்போவுமே வச்சிடுங்க. அதிலிருந்து மட்டும் என்றைக்கும் மாறிடாதீங்க. இது மாதிரி தெய்வங்களை நெய்வேத்தியம் பண்ணி வணங்குற நம்ம பார்த்திங்கன்னா பசி இல்லாமல் குறை இல்லாமல் நம்ம வீட்டில் அன்னத்துக்கு பஞ்சம் இல்லாமல் என்றைக்குமே அன்ன சொரூபிணி நம்ம வீட்டில் நீங்காமல் நிறைஞ்சிருந்து நன்மை செய்வாள். இப்படி நம்ம சுவாமிகளுக்கு நைவேத்தியம் வச்சுட்டு விரத நாட்களில் நம்ம வெளியே போகிறப்போ நம்மளோட தெய்வங்கள் யாரோ ஒரு ரூபத்தில் ஐயா பசிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு வருவாங்க. இல்லையா அவங்க முகத்தை நம்மளுக்கு பார்க்குறப்பயே ஐயோ இவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாமோ, இல்லை ஒரு காஃபி வாங்கி கொடுக்கலாமோ அப்படின்னு நமக்கு திடீர்னு தோணும். அப்படி தோன்றப்போ நீங்கள் அவங்கள தயவு செய்து தாண்டி வந்துடாதீங்க. ஏன்னா அவங்க தான் அவர் மூலமாக நம்மளுக்கு காட்சி தராருன்னு நினச்சிட்டு உடனே எந்த ஒரு பெரிய பணியாக இருந்தாலும் அதை ஒரு நிமிடம் தள்ளி வச்சுட்டு அவங்களுக்கு உங்கள் மனசில் அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள கடந்து செல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தங்களுக்காகச்சும் உணவு வழங்கவோ இல்லை ஏதோ ஒரு உதவி தானம் தர்மம் செய்யவோ நம்ம பழகிக்கிட்டோம்னா அன்பும் கருணையும் இறைவன்கிட்ட இருந்து நமக்கு என்றைக்குமே கிடைக்கும். தெய்வம் இல்லாமல் எதுவுமே இல்லைங்க. தெய்வம் இல்லாத வாழ்க்கை எதுவுமே இல்லைங்க. நம்மளை மீறிய ஒரு சக்தி இந்த உலகத்தில் இருக்குன்னா அது இறைவன் ஒருவன் தாங்க. இறைவனிடம் நான் என்ற அகந்தையும் தான் என்ற கர்வமும் என்னால் எல்லாம் முடியும் என்ற அகம்பாவமும் இல்லாமல், ஐயா நீயே சரணாகதி, உன் பாதமே என் சரணாகதி, தாயே நானே உன் பிள்ளை, நீயே என் தாய், ஈரேழு பிறப்பும் நீயே என்னை காத்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லி உளமார்ந்த சாஷ்டாங்கமாக நம்ம அவங்கள்ட்ட சரணடைஞ்சிட்டோம்னா நம்மளை ஒரு பொழுதும் கைவிட மாட்டாங்கங்க. எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கான். பேசும் பேச்சு, சொல்லும் சொல்லு, வாழும் வாழ்க்கை எல்லாத்துலேயும் இறைவன் இருக்கார். இறைவன் இல்லாமல் இந்த பிரபஞ்சம் ஒரு நூலளவு கூட அசையாதுங்க. சரிங்களா? பூமி சுற்றுறது ஒரு நிமிஷம் நின்று போயிட்டா நம்மளாம் எப்படி ஸ்தம்பிச்சு போவோமோ அது மாதிரி இறைவன் நம்மளை பார்க்குறத ஒரு நொடி நவுத்திட்டாருன்னா நம்ம வாழ்க்கையே ஸ்தம்பிச்சு போகும். அதனால் இறைவன் ஒருவன் உண்மையானவன். அவனை என்றைக்கும் கைப்பிடிச்சு அவர் காட்டும் பாதையில் நம்ம நடந்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை அழகாக ஓட்டிட்டு போவோம். எது நடந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் அது நல்லதுக்காகவே நடக்குதுன்னு நினைக்கிறேன். இதுவும் கடந்து போகும்னு கிருஷ்ண பரமாத்மா சொன்னதை மனசில் நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை நகர்த்துங்க. என்றைக்கும் தெய்வம் அந்த மகமாயி சாந்த சொரூபிணி சமயபுரத்தால் சர்வேஸ்வரனோட தம்பதி சமேதரா நம்மளோட என்றைக்கும் நீங்காமல் நிறைஞ்சிருந்து நம்ம மனையிலையும் சரி நம்ம வாழ்க்கையிலையும் சரி மங்களம் தவளை செய்வாங்க. இந்த நைவேத்திய பிரசாத வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த கூட பிறந்த உங்களுடன் பிறப்பு இதில் ஏதாவது பிழை குறையா எனக்கு தெரிஞ்சு தெரியாத விஷயங்கள் ஏதாவது நான் தவறாக பேசியிருந்தேன்னா அது எல்லாத்தையும் உங்களுடன் பிறப்புக்காக பெரிதுபடுத்தாமல் இந்த வழியில் அன்னப்பிரசாதத்தை இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணி நீங்களும் வாழ்க்கையில் முன்னேறி மற்றவர்களையும் வாழ்க்கையில் முன்னேற வைப்போம். என்றும் நன்மையே நடக்கும். ஸ்ரீ சாந்த சொரூபிணியே நமக.